நடிகைகளை கடத்த வந்த கும்பல் இறங்கி அடித்து ஓடவிட்ட எம்ஜிஆர் வெளியான சுவாரஸ்யமான சம்பவம். நண்பர்களை, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. திரைப்படங்களில் ஹீரோக்கள் எப்போதும் கெட்டவர்களை அடித்து தும்சம் செய்வது போல காட்டுவார்கள். ஏனெனில் அப்போதுதான் ரசிகர்கள் மனதில் அவர் ஹீரோவாக தெரிவார். ஹீரோ என்றால் தவறுகளை தட்டி கேட்க வேண்டும், பெண்களிடம் வம்பிழுப்பவர்களை அடித்து விரட்ட வேண்டும் என்பது காலம் காலமாக சினிமாவிலே காட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நேரம் அப்படி சினிமாவில் காட்டப்படுவது நிஜ சண்டை இல்லை. ஸ்டண்ட் நடிகர்களை வைத்து ஹீரோவிடம் அவர்கள் அடி வாங்குவது போல எடுப்பார்கள். சினிமாவில் ஐம்பது அடியாட்களை தும்சம் செய்வார் ஹீரோ. ஆனால் நிஜத்தில் அது சாத்தியமில்லை அப்படின்னே கூட சொல்லலாம். படப்பிடிப்பு வெளிப்புற பகுதியில் நடக்கும்போது அந்த படத்தில் நடிக்கும் நடிகைகளை பலர் பிரச்சனைகளை சந்திச்சு சந்திக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. சூடு வேடிக்கை பார்க்க வருபவர்கள் சிலர் நடிகைகளை கிண்டலடிப்பார்கள், சிலர் தொட்டு பேசவும் முயற்சி செய்வார்கள், சிலர் அசிங்கமாக பேசி சீண்டுவார்கள். அவர்களை எல்லாம் சமாளித்து தான் ஷூட்டிங்கை நடத்துவார்கள். அதனால் தான் இப்போதெல்லாம் நடிகைகளை சுற்றி பவுன்சர்கள் நின்று நின்றுட்டு இருக்காங்க. நடிகர்கள் மட்டுமே நிஜ வாழ்விலும் ஹீரோவாக இருப்பார்களாம். விஜயகாந்த் நடிக்கும் படங்களில் யாரும் நடிகைகளை கிண்டல் கிண்டலும் சீண்டலும் செய்தால் வேட்டியை மடித்து கட்டி கொண்டு அவர்களை விரட்டி அடிப்பாராம். விஜயகாந்த் ஷூட்டிங்கில் இருந்தால் அந்த படத்தில் யார் நடிக்கும் பெண்கள் பாதுகாப்பாகவே இருப்பாங்க அப்படின்னே கூட. விஜயகாந்துக்கு முன்பு அப்படி நடிகைகளுக்கு பாதுகாப்பாக இருந்தவர் தான் நமது எம்ஜிஆர் அவர்கள். இவருடைய படப்பிடிப்பில் யாருக்கு என்ன பிரச்சனை என்றாலும் உடனே அதை விசாரித்து தீ தீர்த்து வைப்பாராம். இந்த நிலையில் படப்பிடிப்பு தளத்தில் எம்ஜிஆர் போட்ட ஒரு நிஜ சண்டை பற்றி நடிகை லட்சுமி ஊடகம் ஒன்றிலே பேசியிருக்கு. மாட்டுக்கார வேலன் படத்தில் ஒரு சின்ன வேடத்தில் நடித்திருக்கிறேன். ஷூட்டிங் ஸ்பாட்டில் பெண்கள் இருப்பதை தெரிந்து கொண்ட எங்களை கடத்த ஒரு கும்பல் வந்தது. எம்ஜிஆர் எங்களை எல்லாம் அங்கிருந்து அனுப்பிவிட்டு அவருடன் சண்டை போட்டார். ஸ்பாட்டில் இருந்த ஸ்பைட்டர்களும் அவரோடு சேர்ந்து வந்து வந்து சேர்ந்து வந்தவர்களை அடித்து விரட்டியிருக்காங்க. எம்ஜிஆர் ஒரு ரியல் ஃபைட்டர் என்பதை அப்போதுதான் பார்த்தேன். அவர்களை அடித்து விரட்டிவிட்டு அதன் பின்புதான் படப்பிடிப்பை எம்ஜிஆர் நடத்தி இருக்கிறார் என லட்சுமி ஒரு பேட்டியிலே தெரிவிச்சிருக்காங்க. மாட்டுக்கார வேலன் என்பது படம் என்பது நடக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது. அது இங்கே கிடையாது, வேறொரு மாநிலத்திலே நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்திலே பைனாக்குலர் மூலமாக எம்ஜிஆர் ஒரு இடத்தை உற்று நோக்கி பார்த்து கொண்டே இருக்கிறார். அப்பொழுது ஒரு ரவுடி கும்பல் என்பது அங்கு ஒரு வண்டியிலே வந்து கொண்டிருக்கிறாங்க. அவர்கள் நேராக இங்கேதான் வரப்போகிறார் அப்படின்னு தெரிந்து கொண்ட எம்ஜிஆர் உடனடியாக நடிகைகளை பூரா ஒரு வாகனத்திலே ஏற்றி கிளப்பி விடுகிறார். நேரடியாக அந்த ரவுடி கும்பல் என்பது அங்கு இருக்கக்கூடிய பெண்களை கடத்துவதற்கு தான் வர்றாங்க அப்படின்னு தெரிந்து கொண்ட எம்ஜிஆர் அவர்களை அவருடன் சண்டையிடுகிறார். அப்போது ஸ்டண்ட் கலைஞராக இருக்கக்கூடிய அவர்கள், அதாவது எம்ஜிஆருடன் சண்டைக்கு வரக்கூடிய அந்த ஸ்டண்ட் கலைஞர்கள் பூரா பார்த்தீங்க அப்படின்னா அவர்களும் சேர்ந்து எம்ஜிஆருடன் நேரடியாகவே சண்டையிட்டு அந்த ரவுடி கும்பலை விரட்டி அடிக்கிறாங்க. அப்படித்தான் நமது எம்ஜிஆர் நிஜ வாழ்க்கையிலுமே பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு ஹீரோவாகத்தான் வாழ்ந்திருக்கிறார் அப்படின்னே கூட சொல். தான் இருக்கும் இடத்தில் எந்த ஒரு பெண்ணுக்கும் எந்த ஒரு அவமரியாதையும் அவரும் அவமதிப்பும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதிலே எம்ஜிஆர் இறுதி வரை கவனமாகத்தான் இருந்தார் அப்படின்னு சொன்னா அதுக்கு மாற்று கருத்துக்கள் எதுவும் சொல்ல முடியும். புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் கொடுத்து கொடுத்து சிவந்த கைகள் என இதுவரைக்கும் அனைத்து பெயர்களுக்கும் சொந்தக்காரராக எம்ஜிஆர் மட்டும்தான் இருந்து கொண்டிருக்கிறார். அவரை போன்ற ஒரு நடிகரும் கிடை அவரை போன்ற ஒரு கொடைவள்ளலும் சரி இனிமேல் பிறக்கப் போவதும் கிடையாது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.